நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அமைச்சர் செந்தில் பாலாஜி சோலி முடிந்தது. அவருடைய ஜாமீன் மனு அதிரடியாக தள்ளுபடி செய்யப்பட்டது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அல்லி அவர்களால். ஆனா பாருங்க, நம்முடைய பொன்முடி அவர்களுக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு எதற்காக தள்ளுபடி பண்ணணும், அதை தாண்டி நம்முடைய பொன்முடியுடைய வழக்கில் இல்லை அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை எதற்காக நீட்டிக்கணும், இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. முதல்ல செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ஒரே நீதிமன்றத்தில் 3 முறை ஜாமீனானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குதுங்க. உச்ச நீதிமன்றம் போனாரு, அங்கேயும் தள்ளுபடி செய்யப்பட்டது. சென்னை உயர் நீதிமன்றம் போனாரு, அங்கேயும் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனா சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அல்லி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் எப்போது கைது செய்யப்பட்டோமோ அப்போது என்ன சூழ்நிலை இருந்ததோ அரசியல் களத்துல அதே மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டு செந்தில் பாலாஜி ஜாமீன் மனுவை நிராகரித்திருக்கின்றார்கள். இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், செந்தில் பாலாஜி கைது செய்கின்ற பொழுது என்ன மாதிரியான சூழ்நிலை இருந்தது அப்படின்றத கொஞ்சம் உங்களுக்கு நான் விளக்குறேன். ரெண்டாவது, அமலாக்கத்துறையானது என்ன வாதத்தை வச்சதோ அந்த வாதத்தை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துடைய நீதியரசர் அல்லி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். செந்தில் பாலாஜியுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டிருந்தா அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கும். அப்படின்னா அமலாக்கத்துறை வாதத்தை தானே ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ஸோ அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்கின்ற போது என்னவெல்லாம் காரணம் சொல்லுதோ அதே காரணத்தை தான் இப்போதும் சொன்னாங்க, அதை தான் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. முதல் விஷயம், அரசியல் களத்துல வலிமையானவராக இருக்கின்றார். இரண்டாவது, அமைச்சராகவும் தொடர்கின்றார். அதனையும் தாண்டி செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட 64 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் செய்திருப்பதாக, முறைகேடில் ஈடுபட்டிருப்பதாக எங்களுக்கான தகவல். ஆனா செந்தில் பாலாஜி மற்றும் அவருக்கு நெருக்கமான ஒட்டுமொத்த பேரிடம் போய் நாங்க அலசி ஆவணங்களை அள்ளி வந்து எல்லாவற்றையும் தயார் செய்கின்ற பொழுது, குற்றப்பத்திரிகை முதற்கொண்டு தயார் செய்கின்ற பொழுது எங்களுக்கான கிடைத்த ஆவணத்தினுடைய மொத்த தொகை மதிப்பு 1,74,00,000 தான். பாருங்க, 64 கோடி எங்க இருக்குது, எங்களுக்கு கிடைத்த ஆவணங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்குது பாருங்க. அப்ப நாங்க இன்னும் கூடுதலாக இருக்கக்கூடிய ஆவணங்களை கைப்பற்ற வேண்டும். என்னதான் செந்தில் பாலாஜி ஆவணங்கள் ஒட்டுமொத்தமாக டிஜிட்டலைசேஷனாக இருந்தாலும், கணினிமயமாக்கப்பட்டு இருந்தாலும், செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல மிகப்பெரிய ஆளாக இருப்பதனால அவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது என்பதுதான் அமலாக்கத்துறையுடைய வாதம். அதனால அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் இவர் சாட்சியங்களை கலைப்பார் என்று அடித்து சொன்னதனால செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவானது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த முறை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல அமலாக்கத்துறைக்கு எதிராக காட்டமான கருத்து வச்சாங்க நீதியரசர் அல்லி அவர்களை பொறுத்த வரைக்கும். செந்தில் பாலாஜி இதே நீதிமன்றத்துல 3வது முறையாக ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அமலாக்கத்துறையுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
அப்போ அமலாக்கத்துறை சார்பாக ஆஜரானவர் ஒரு ஜூனியர் வக்கீல், இளைய வயது கொண்டவர். அவர் என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, எங்க சீனியர்கள்லாம் வராங்க, செந்தில் பாலாஜி ஜாமீன் வழங்கக்கூடிய வழக்குல அவங்க தரப்பு வாதத்தை வைப்பாங்க, அதனால இந்த வழக்கை ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசு கிட்ட அமலாக்கத்துறையினுடைய ஜூனியர் வழக்கறிஞர் கேட்டாருங்க. உடனடியாக அல்லி அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்தை தெரிவிக்க கூட உங்களால முடியலன்னா எதற்காக நீங்க இவர் மீது வழக்க போட்டீங்க, எதற்காக நீங்க கைது பண்ணீங்க? ஆனா தமிழகத்தில் இருக்கின்ற காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 64 வழக்குகளுக்கு மேலாக ஏன் கைது பண்ணோம், எதனால ஜாமீன் கொடுக்க கூடாது என்ற விஷயத்துக்கான ஒட்டுமொத்த தகவலையும் திரட்டி தர்றாங்க. ஆனா ஒத்த வழக்குல உங்களுக்கு உங்களுடைய பதில் மனுவை தாக்கல் பண்ண முடியலன்னா எதற்காக வழக்கு பதிந்தீங்க, எதற்காக கைது பண்ணீங்க, இதற்காக வழக்கை தள்ளி வைக்க வேண்டுமா, உங்களுக்கு பொறுப்பு இருக்க வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு கடினமான கருத்தை வச்சாங்க. ஆனா இப்ப என்னடான்னு பார்த்தா அமலாக்கத்துறை வாதத்தை ஏற்றுக்கொண்டு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க மாட்டோம் என்று மனுக்களை தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குதுங்க. அதனையும் தாண்டி அமைச்சராக இருப்பதனால தான் செந்தில் பாலாஜி வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் பெற முடியாம போயிடுதோ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு காரணம் தான். அப்ப அமைச்சராக வச்சிருக்கின்ற முதலமைச்சருடைய தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு தவறு தான். ஏன்னா நீதிமன்றம் சுட்டி காட்டிய பிறகும் அவர் அமைச்சர் பதவியில நீடிக்கிறார். மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குறவங்க மக்களுக்காக வேலை பார்க்கணும். ஆனா செந்தில் பாலாஜி பொறுத்த வரைக்கும் மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கிக்கிட்டு வேலை பார்க்காம ஜெயிலில் இருக்கின்றார். அவருக்கு கட்சியில முக்கியத்துவம் தரலாம், அது அவங்க கட்சி சார்பா தரணும். ஆனா அவருக்கு நாங்க மிகப்பெரிய மதிப்பு தருகின்றோம், எங்க கட்சி உழைச்சிருக்கிறாங்க அப்படின்றதுக்காக அவரை அமைச்சரா வச்சுக்கிட்டு மக்கள் வரி பணத்துல சம்பளம் கொடுத்திருந்தா அதை எப்படி ஏற்றுக்கொள்ளும் நீதிமன்றம்? ஏற்கனவே முதலமைச்சருக்கு சுட்டி காட்டியது சென்னை உயர்நீதிமன்றம். ஆகையினால அவர் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான மனிதராக இருந்தா செந்தில் பாலாஜி வந்து இன்னும் அமைச்சரவையில் நீடிப்பார், அதுவும் ஒரு காரணம். இரண்டாவது, செந்தில் பாலாஜி தம்பியை பொறுத்த வரைக்கும் இன்னும் அமலாக்கத்துறையினுடைய சம்மனுக்கு ஆஜராகாம இருக்கிறாரு. அமலாக்கத்துறையும் ஏற்கனவே 4 முறை சம்மன் அனுப்பியாச்சு. அவரை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சரியில்லை, ஆவணங்களை திரட்டி கொண்டிருக்கின்றேன், கால அவகாசம் வேணும், இந்த கருத்துக்களை சொல்லி அமலாக்கத்துறையை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார். ஸோ அரசியல் பின்புலம் கொண்ட செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருப்பதுதான் நல்லது. ஏன்னா அரசியல் பின்புலம் இல்லாத அவங்க தம்பியே வந்து அமலாக்கத்துறைக்கு டிமிக்கி கொடுக்கின்ற பொழுது, ஆஜராகாம காலத்தை தாழ்த்துகின்ற போது செந்தில் பாலாஜி வெளியே போனார்னா சாட்சிகளை கலைக்க மாட்டாருங்களா அப்படின்றதுதான் அமலாக்கத்துறையினுடைய வாதமா இருக்குது. அதனையும் தாண்டி செந்தில் பாலாஜி அவர்கள் முறையாக ஜாமீன் மனு வந்து தாக்கல் பண்ணல, ஜாமீன் வழங்குவதற்கான சரியான காரணங்களை அடுக்கல. அதனால தான் அல்லி அவர்களை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை நிராகரித்து விட்டார்கள்.
இந்த மாதிரி ஜாமீன் கேட்பதற்கு சரியான காரணங்களை அடுக்காம அமலாக்கத்துறை மூலமாக கைது செய்யப்பட்ட ஏகப்பட்ட பேர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேர்ல சிறையில் இருக்கிறாங்க. ஒரு வருட காலம் கூட சிறையில் இருக்கிறாங்க. இன்னும் இதே சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பு வழங்கப்பட்டு இல்ல அவர் சிறையில் இருக்கலாம் என்று உத்தரவிட்ட பிறகு நிறைய பேர் இன்னும் சிறையில் இருக்காங்க. ஆனா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் 6 மாத காலம் தான் சிறையில் இருக்கின்றார். ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு மேல உள்ள இருக்கிறவங்களுக்கே ஜாமீன் கிடைக்காத போது செந்தில் பாலாஜிக்கு மட்டும் கிடைக்குங்களா? உங்க எல்லாருக்கும் தெரியும், டெல்லியில வந்து நம்முடைய மனோஜ் சிசோடியா இன்னொன்று ஆம் ஆத்மி பார்ட்டி, இன்னும் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவரை கைது பண்ணி உள்ள போட்டாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் இன்னும் ஜாமீன் கிடைக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜிக்கு மட்டும் எப்படி ஜாமீன் கிடைக்கும்? அதிலும் செந்தில் பாலாஜி அரசாங்கம் காப்பாற்றுகிறது என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. அவங்க தம்பியோ அவங்க குடும்ப வகையாராக்களோ வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு ஆஜராகலை. அதுவும் இல்லாமல் செந்தில் பாலாஜி 64 கோடிக்கான ஆவணங்களை இன்னும் அமலாக்கத்துறை கண்டுபிடிக்கவில்லையாம். தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான வீட்டெலாம் வந்து அதிரடியாக ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க. நம்ம கூட 2 நாளைக்கு முன்னாடி சொன்னோம், மிஸ் மணியா அவர் வீட்லேயும் ரைடு நடந்தது, செந்தில் பாலாஜி தம்பி வீட்லேயும் போய் வருமான வரித்துறை ரைடு நடத்தினாங்க. எவ்வளவு அளவு, எவ்வளவு மதிப்பீடு, எவ்வளவு செலவழிக்கப்பட்டிருக்குது, என்ன கட்டுமான பொருட்கள், எவ்வளவு பொருட்கள் என்று அதிரடியாக வந்து செந்தில் பாலாஜி தம்பி வீட்லேயும் வருமான வரித்துறையினர் களத்தில் இறங்கி ஆய்வு நடத்தினாங்க. ஸோ இன்னும் செந்தில் பாலாஜி நெருக்கமானவர்கள் செந்தில் பாலாஜி கிட்ட இருந்து இன்னும் ஆவணங்கள் கைப்பற்ற வேண்டி இருப்பதனால செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று சொன்னாங்க. ஸோ கைது செய்கின்ற போது என்ன சூழ்நிலை இருக்குதோ அதே சூழ்நிலை இப்போதும் தொடர்ந்து நீடிப்பதனால செந்தில் பாலாஜி வெளியே விட்டா அது சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சூழ்நிலை மாறவில்லை, அதனால் அவருக்கு ஜாமீன் கிடையாது என்று அள்ளியவர்கள் அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இது முதல் கட்ட ஒரு பார்வை தான். எதனால முழுமையாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கல் என்ற விவரங்கள் பிறகு இணையதளத்தை பதிவேற்றப்படும். அப்போ வந்து படிச்சுட்டோம்னா என்னென்ன காரணங்கள் அடக்கியிருக்காங்க அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்றேன். அதற்கு பிறகு நம்முடைய முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அவருடைய அமைச்சர் பதவியும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் பறிக்கப்பட்டது. அவங்க மனைவி மீதும் முறைகேடு புகார் இருந்ததனால அவங்களுக்கும் சிறை தண்டனை 3 ஆண்டு காலம் விதிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது தலா 2 பேருக்குமே. ஸோ அந்த வழக்கில் மேல்முறையீடு செய்வதற்காக 1 மாத காலம் நம்ம பொன்முடி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சென்னை உச்ச நீதிமன்றத்துக்கு போனார். அப்படி உச்ச நீதிமன்றத்தில் போய் நம்ம பொன்முடி அவர்கள் ஜனவரி 3ஆம் தேதி மனு தாக்கல் பண்ணார். எனக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை நிறுத்தி வைக்க வேண்டும், என்னுடைய ஜாமீன் மனுவை பரிசீலனை செய்து என்னுடைய ஜாமீனை நீட்டிக்க வேண்டும், நாங்கள் தண்டனைக்கு சரணடைவதை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டாருங்க.
அந்த விசாரணையானது இன்னைக்கு தான் வந்தது. அப்படி விசாரணைக்கு வருகின்ற போது டெல்லியில் இருக்கின்ற பல மூத்த வழக்கறிஞர்களும் பொன்முடியுடன் போனாங்க. தனி நீதியரசரை பொறுத்த வரைக்கும் என்னப்பா இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கலாமா, விசாரணைக்கு உகந்ததா இல்லையா என்பதை மட்டும்தான் இன்னைக்கு நாம் வந்து பார்க்க போகிறோம். அதற்காக இவ்வளோ வழக்கறிஞர் பட்டாளமா, இவ்வளோ மூத்த வழக்கறிஞர்களா, எதுக்கையா இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் சிரிச்சுக்கிட்டே வந்து சீனியர் வக்கீல்லாம் போன உடனே அதிர்ச்சி அடைஞ்சு கேட்டாங்க. அதுக்கு அங்கே சீனியர் வக்கீல்களை பொறுத்த வரைக்கும் முகில் ரோஹித்து போன்ற பல முக்கியமான வழக்கறிஞர்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் இது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு, இரண்டாவது அரசியல் களத்தில் பெரும்புள்ளி இவருடைய வழக்குகளை ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் இன்னைக்கு வழக்கு வருதுன்னு சொன்னாங்க. நாங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த வழக்கை பின்தொடர்ந்திருப்பதனால நான் இவங்களுக்கு ஆதரவாக ஆஜராக இவ்வளோ பேர் வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி சரிங்க, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் விசாரணைக்கு உகந்தது தான், பொன்முடி அவருடைய வழக்கை நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனி நீதியரசர்கள் உத்தரவிட்டு இந்த வழக்கு 2 நீதியரசர்கள் எடுத்து விசாரிக்கின்ற வரைக்கும் நம்ம பொன்முடியும் அவங்க மனைவியும் வந்து இந்த வழக்கில் தண்டனைக்காக சரணடைய தேவையில்லை அப்படின்னு விலக்களித்து நம்முடைய பொன்முடி அவர்களுடைய ஜாமீன் மனுவை நீட்டித்திருக்கிறாங்க. தனி நீதியரசரை பொறுத்த வரைக்கும் பொன்முடி வழக்கு விசாரணைக்கு உகந்தது தான், மேல்முறையீடு பண்ணியிருப்பது சரிதான் என்று சொல்லியிருக்கிறாரு. அதனால பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2 நீதியரசர்கள் வழக்கை எப்போது எடுத்து விசாரிக்கின்றார்களோ உச்சநீதிமன்றத்தில் அது வரைக்கும் சிறை தள்ள தேவையில்லை, அவர் வெளியில இருக்கலாம். ஸோ அப்படியே 2 பேரும் எடுத்து விசாரித்தாலும் கூட வயதை காரணம் காட்டி இல்லை அரசியல் களத்தில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர் என்பதை சொல்லி அவர் வெளியே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இல்லை இல்லைங்க, குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, அதனால நீங்கள் சிறையில் தான் இருக்கணும், நாங்கள் ஜாமீன் வழங்குறோமா இல்லையா என்பதை பற்றி பிறகு பார்க்கலாம், நீங்கள் முதல்ல சரணடைங்க, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு உத்தரவிடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு பொன்முடி அவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு அவ்வளோதாங்க. திமுக தரப்பில் இருந்து பொங்கலுக்கு முன்பாகவே வந்து விடுவார், நீண்ட நாள் சிறையில் இருந்து விட்டார், அவர் உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி கூட ஜாமீன் கேட்டு பார்த்தோம். ஆனால் நீண்ட நாள் சிறையில் இருக்கிறாங்க என்ற காரணத்தை சொல்லியே நீங்கள் ஜாமீன் கேட்கலாம், எதுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு ஓராயிரம் காரணங்களை சொல்றீங்க, இது கற்பனை வாதமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து கீழமை நீதிமன்றத்தை கைகாட்டியது. நியாயமான காரணங்களை சொல்லி ஜாமீன் கேட்டாங்க, ஆனால் கிடைக்கவே இல்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளாவது இவர் வந்துடுவாரா என்ற எதிர்பார்ப்பு இப்போ திமுகக்குள்ள இருக்கிறது. உங்க கருத்தை சொல்லுங்க. பொங்கலுக்குள்ள வரல, குடும்பத்தினருக்கும் திமுகவினருக்கும் ஏமாற்றம் தான். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளாக செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்துடுவாரா? இந்த தீர்ப்புக்கு பிறகு திமுக வட்டாரத்தினுடைய வழக்கறிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர்களை சந்திப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அந்த தீர்ப்பில் இருக்கின்ற சாதக பாதகங்கள் என்ன, எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து விட்டு மீண்டும் ஜாமீனுக்கு உச்சநீதிமன்றம் போறாங்களா, இல்ல சென்னை உயர்நீதிமன்றம் போறாங்களா, இல்ல சீராய்வு மனு போடுறாங்களா என்ற விஷயங்கள்லாம் தெரியுங்க. அந்த மனுவின் அடிப்படையில் தான் அவர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லை என்ற விஷயம் தெரியுங்க. இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க. வணக்கம்.